Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டிப்ஸ் வீடியோன்னு சொல்லலாங்க. நம்ம ஒரு நல்ல ஒரு காஸ்ட்லியான சாரிக்கு ப்ளவுஸ் தைச்சிருப்போம். அது எங்கேயாவது பட்டு லைன் பண்ணும்போது ஒரு சின்ன டேமேஜ் வந்திருக்கும். நல்லா அதுவும் தெரிகிற இடமா இருக்குமா, அந்த மாதிரி இடத்துல இருக்கும்போது நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னோடய ப்ளவுஸில் ஸ்லீவில் நமக்கு அது சை ரைட் சைடில் நமக்கு லைட்டாக கிழிஞ்ச போணுச்சா, சரி அதுக்கு என்ன டிசைன் கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் சாரீ தான். அது ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக நமக்கு பிங்க் கலரில் இருந்துச்சா, அதில் டிசைன் கொடுக்கறதுக்கு இப்போது சாரியில் இந்த டிசைன் இருந்தது. ஸ்கொயரே நமக்கு வந்து சாய்வலாக இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த டைப்பில் இருந்துச்சு. அந்த அளவை நான் மெஷர் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு இதை மாதிரி ஏதாவது ஒரு சின்ன இடத்துல நமக்கு தெரிகிற ஒரு இடத்துல இருந்தால் அதை எப்படி நம்ம அழகுபடுத்தி திரும்பி அந்த ப்ளவுஸை யூஸ் பண்ணிக்கலாம். தெரியாத இடத்துல இருந்துச்சுன்னா நம்ம ஏதாவது ஜாயின் போட்டுக்கலாம். தெரிகிற மாதிரி உள்ள இடத்துலையோ நெக்லேயோ இல்லை நமக்கு ஸ்லீவ்ல இதை மாதிரி இருந்தால் என்ன செய்யலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட அதே கலரில் ப்ளவுஸ் பிட் இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா ஒரு அஞ்சு பத்து பாயிண்ட் அளவு எடுத்துகிட்டு நீங்கள் இதை மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ நான் அதை அப்படியே அளந்து பார்த்தேன் இவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு, அப்புறம் என்கிட்ட இருக்க அந்த கிளாத்தை மேலே போட்டு அப்படியே நான் ட்ரேஸ் பண்ண போல் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த அளவு எடுத்து நம்ம என்ன டிசைன் பண்ணலாம் அப்படின்னும் போது நம்ம சாரியில் இருக்க ப்ளவு மாடலே நம்ம ப்ளவுஸில் வச்ச மாதிரி இருக்கும். அதே சமயம் அதில் இருக்கிற சின்ன ஓட்டையும் நமக்கு மறைஞ்ச போல் இருக்கணும் இல்லையா, அதுக்காக இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா ஒரு ஸ்லீவில் மட்டும் தான் நமக்கு டேமேஜ், ஆனால் அந்த ஒரு ஸ்லீவில் மட்டும் வச்சா நல்லா இருக்காது. ரெண்டு ஸ்லீவுக்காகவும் நான் அதே அளவு நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டு கரெக்டாக நாலு சைடும் ஒரே அளவாக இருக்கா, ஏன்னா ஸ்கொயர் தான் அது. ஸ்கொயரே லைட்டாக ஒரு சாய்வலாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாடல் தான் அது. அந்த மாடலுக்கு தகுந்த மாதிரி இப்போ நான் வரைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து ரெண்டு மெத்தடு சொல்லியிருக்கேன். அதில் எந்த மெத்தட் உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு. இது ஆரி ஒர்க் போகிற தெரிஞ்சவங்களாக இருந்தால் நான் சாதா ஒரு இது இந்த எம்ப்ராய்டிங் ரிங் சின்ன ரிங்கில் தாங்க இப்போ ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கீழே சில்க் த்ரெட்டை கொடுத்து அந்த ஷேப்புக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் நம்ம நம்ம ஜரி இதுவால் போட்டிருக்கேன் நான். அது மாதிரி நம்ம ஸ்டெயின் ஸ்டிச்சே ரெண்டு லைன் போட்டோம்னா நமக்கு ஒரு திக்கான ஒரு இது தெரியும் இல்லையா, அதை மாதிரி போட்டு நம்ம கட் பண்ணி நம்ம செய்யலாம். இல்லை வேற ஒரு மெத்தடும் செய்யலாம். இல்லை இது வந்து இப்போ ஆரி ஒர்க் தெரிஞ்சவங்க இந்த மெத்தடை போட்டுடலாம், தெரியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். இப்போ இதை மாதிரி ஸ்டெயின் ஸ்டிச்சில் ரெண்டு போட்டு இதை மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நீங்கள் அதில் அப்படியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அப்படியே ஸ்கொயர் டைப்பில் இருக்கா, நான் இதை அப்படியே நம்ம வந்து அந்த எடுத்துருக்கிற இடத்துல இதை இதை மாதிரி வச்சு நம்ம தைச்சி பார்க்கலாம். ஆனால் எனக்கு இதை விட நம்ம வேறு மெத்தட் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் தோணுச்சு. இந்த மெத்தடும் செய்யலாம். இன்னொன்று என்ன பண்ணணும், அதே கலர் லைனிங் துணியும் நம்ம சில்க் காட்டனில் அந்த துணியும் எடுத்தோமா அதை அதே ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ ஒன்று மேலே ஒன்று வச்சு நான் தைச்சிட்டு இருக்கேன். மூணு பக்கம் க்ளோஸ் பண்ணிவிடுங்க, ஒரு பக்கம் மட்டும் ஓப்பனாக இருக்கட்டும். அந்த பக்கம் நம்ம எப்படி தைக்கலாங்கிறதையும் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்மளோட க்ரியேட்டிவ் தகுந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று ஒன்று நம்ம செஞ்சுக்கிறது. இப்போ இது நமக்கு தை நமக்கு ஆரி ஒர்க் தெரிஞ்சால் அந்த மெத்தடு செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். தெரியாதவங்க இதை மாதிரி நம்ம சின்னதாக அதில் என்ன டிசைன் பண்ணலாம். ஆனால் நம்ம சாரியில் இருக்கிற மாதிரி டிசைனை யோசித்து செய்யும்போது என்ன ஆகும்னா நமக்கு ஈஸ் பார்க்க அந்த சே சாரியோட ரிலேட் பண்ணி பண்ண மாதிரி தெரியும் மற்றவங்களுக்கு, நமக்கு தான் தெரியும் அந்த இருக்கும்போது டேமேஜ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், மூணு சைடு அடிச்சுட்டு இப்போ அந்த கார்னர்லாம் கட் பண்ணி விட்டோம்னா கரெக்டாக நமக்கு திரும்பிடும். இப்போ ஸ்கொயர் ஷேப் வந்துருமா. லைட்டாக த்ரெட்டெல்லாம் நீட்டிகிட்டு இருக்கு பாருங்கள். அதை லைட்டாக கட் பண்ணி ஈக்குவலாக கரெக்டாக எடுத்துக்கிட்டு ஒரு சைடு ஓப்பன் இருக்கு இல்லையா, அந்த சைடை லைட்டாக மடித்த போல் ஃபஸ்ட்டே தைச்சிருங்க. தைச்சிட்டு நம்ம பார்க்கும்போது பார்த்தா அந்த ஸ்கொயரே நமக்கு சாய்ச்சி பார்த்தா நம்ம சாரியில் இருக்க சேம் டிசைன் நமக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தான் உங்கள் வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள் எந்த மெத்தடில் நான் தைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. இப்போ மூணு சைடு நம்ம ஏற்கனவே நம்ம அடித்து திருப்பிட்டோம், ஒரு சைடு மட்டும் இப்போ பாருங்கள் இதை மாதிரி நம்ம சரியாக கட் பண்ணி எடுத்துக்கும் போது இதை போல் இருக்குது. இதே போல் ரெண்டு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம ரெண்டு ஸ்லீவ்லேயும் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், டே எனக்கு லைட்டாக கிழிஞ்ச போல் இருந்தது அந்த இடத்துல நான் இப்படி தான் வைக்கிறேன். இது சாரியில் இருக்கிற அதே டைப்லேயே நமக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ அது மேலே வச்சு ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு எந்த ஒரு பிசுறுமே இருக்காது. ஏன்னா நம்ம மூணு சைடு அடிச்சுன்னு திருப்பிட்டோம், ஒரு சைடு நம்ம முன்னாடியே தைச்சிட்டு இப்போ அப்படியே மேலே அடிக்கும்போது எப்படி நம்ம மேலே வச்சு அப்படியே தைக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா இது நமக்கு ஃபினிஷிங் வந்துடும். நம்ம அப்போ வந்து மடித்து ஒரு பக்கம் ஓப்பனாக இருந்தால் அந்த இடத்துல வந்து நம்ம மடித்து திருப்பும்போது என்ன ஆகும்னா நமக்கு அந்த இடத்துல ஒரு லைட்டாக ஒரு பிசுறு தட்டினம் போல் இருக்கும். இதை போல் நம்ம ஃபினிஷ் பண்ணிவிட்டு இதில் அட்டாச் பண்ணும்போது பார்க்க நமக்கு நல்லாவே நீட்டாக லுக்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை போல் தான் இப்போ நான் அடித்து இப்போ பாருங்கள் இதை போல் செஞ்சுருக்கேன். அதே சமயம் அந்த கிழிஞ்ச பகுதியும் நமக்கு மறைஞ்சிடுச்சு, சாரியில் இருக்க சேம் டிசைனை வச்ச போலையும் இருக்குது. இதுக்கு அடுத்து நம்ம இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் நான் பா இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெண்டு ஸ்லீவ்லையுமே நான் அட்டாச் பண்ணிட்டேன். அடுத்தது இது மாதிரி ஃபெஃபிக்ரைன் ஒன்று சொல்லிட்டு three D outline gold colour வந்து நமக்கு மோஸ்ட்லி இதை மாதிரி ஷாப்பில் கிடைக்கும். இருபது ரூ கோல்டு கலருன்னும் போது டுவெண்ட்டி ருபீஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதை என்ன பண்ண, அந்த கார்னர் நம்ம தையல் போட்டோம் இல்லையா, அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஒரு தள்ளி தள்ளி ஒரு டாட் ஃபுல்லாக வச்சுருங்க. வச்சுட்டு பார்க்கும்போது அந்த கோல்டு கலரில் இருக்கா, அதனால் சூப்பராக இருக்கும். நடுவில் சின்னதாக ஒரு பூ போல் போட்டுடுங்க. நான் சாரீ வந்து சாண்டில் இல்லையா, அந்த சாண்டிலில் ஒரு சின்ன பூ போல் இருந்தால் அதே பூவை சேம் வந்து இந்த த்ரீ டி அவுட்லைனரில் போடும்போது நமக்கு ரொம்ப பார்க்கவும் லுக்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து இது ஒரு டெ டுவெண்ட்டி ருபீஸ் செலவு பண்ணி நம்ம வாங்கிட்டோம்னா நிறையா சாரியில் நம்ம டிசைனாகவும் இதை போட்டுக்கலாம். இதை போல் போட்டு பார்க்கும்போது நமக்கு நல்லாவே லுக்காகவே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நான் ரெண்டு ஸ்லீவ்லையுமே நான் போட்டுட்டேன். போட்டுட்டு பார்க்கும்போது நல்லா லுக்காக இருக்கும். ஏன்னா அந்த கோல்டு கலர் பக்கத்தில் டாட் டாட்டாக இருக்கும்போது பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்ட்டு. உங்களுக்கு இது யூஸ் பண்ணி பழக்கம் இல்லைன்னும் போது நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போடணும். போடும்போது நமக்கு நல்லாவே இருக்கும். இன்னும் கொஞ்சம் பெருசாக நமக்கு பளிச்சுன்னு காட்டுறதுக்கு அந்த நாலு பூ கார்னர்லேயும் கொஞ்சம் பெரிய டாட் வச்சாச்சு. இதே போல் ரெண்டு ஸ்லீவும் நான் அட்டாச் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் நம்ம டேமேஜ் உள்ள நமக்கு ஸ்லீவ்லேயோ இல்லை தெரிகிற ஒரு இடத்துல டேமேஜ் இருந்தால் இதை போல் நம்மளோட திங்கிங் தகுந்த மாதிரி இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாவே இருக்கும். மோஸ்ட்லி சாரியில் இருக்கிற டிசைனை அப்ளை பண்ணுறதுக்கு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.